கலைஞர் நூற்றாண்டு கண் சிகிச்சை மையம். நம்பரு இருபதுங்கீழ ஒன்று, Temple Road, First Cross Street, Jawahar Nagar, Kolathur, Chennai eighty two. Kalaignar vision care at Gmail dot com அதுதான் அதில் இருக்குது. நான் வந்தேன் இங்கே. ஒரு முதல்ல ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. டீட்டெயில்ஸ் எடுத்துக்கிட்டு நேமு, ஏஜு, ஃபாதர் நேமு அப்படிலாம் கேட்டு, எவ்வளோ நாளாக உங்களுக்கு சுகர் இருக்கா எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் சொன்னேன். உடனே வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. கண்ணை வந்து செக் பண்ணாங்க. அவங்க வச்சுருக்கக்கூடிய கண்ணெலாம் ரெண்டு கண்ணையும் செக் பண்ணாங்க. டாக்டர் வந்து கிட்ட வந்து பார்த்துட்டு, ரெண்டு கண்லேயுமே உங்களுக்கு புரை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்போதைக்கு என்னால் போக முடியுது, வர முடியுது, படிக்கிறதுக்கு தான் சிரமமாக இருக்குது, கண்ணாடி போட்டுக்கிட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கூட செக் பண்ணாங்க. நான் யூஸ் பண்ணுற கண்ணாடியை பார்த்துட்டு இது ப்ளஸ்ஸில் இருக்குது, ஏதோ ஒன் பாயிண்ட் டூவோ என்னமோ சொன்னாங்க. அது எழுதியிருக்காங்க அதில். அதை வந்து உங்களுக்கு கிளாஸ் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்றோம், ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆகும், உங்கள் ஃபோன் நம்பருக்கே நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க அந்த கொடுத்துருக்காங்க அந்த ஐசைட்டுக்கான இது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ ரெண்டு பக்கமும் இருக்கிறதெல்லாம் பார்த்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அவர் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கண் பார்வை இது பெட்டராக இருக்கும், நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா சர்ஜரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கு, உங்களுடைய லெஃப்ட் ஐ வந்து பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்டுங்கிறாரு, ரைட் ஐ தான் வந்து உங்களுக்கு சர்ஜரி பண்ண பண்ணிக்கிட்டது பெட்டர் அப்படின்னு தான் சொன்னார். நான் சொன்னேன், என்னால் மேனேஜ் பண்ண முடியுது, உங்களால் நிச்சயமாக பண்ண முடியும், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது, நீங்கள் பண்ண முடியும், ஆனால் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா பெட்டர் அப்படின்னாரு. எனக்கு கிளாஸ் கொடு இதோட பெட்டராக இருந்ததுன்னா நல்லது அப்படின்னு சொன்னதுக்கு கூட இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஃபோன்லேயே வரும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்துட்டேன், பார்த்துட்டேன். ஆனால் நல்ல சிறப்பாக எல்லாமே நடக்குது, அதிகமான பேஷண்ட்டும் இல்லை.
ஒரு எனக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு நாலு பேர் இருந்தாங்க. சில பேருக்கு ஐ ட்ராப்ஸ் போட சொன்னாங்க, வெயிட் பண்ண சொன்னாங்க. எனக்கு வெறும் இது தான் செக் பண்ணாங்க. என்னுடைய கிளாஸை கூட செக் பண்ணாங்க. நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்பெக்டக்கிள் கிளாஸு அதையும் கூட செக் பண்ணாங்க. கடைசியாக முடிவு வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. என்னுடைய பையனே முதல்ல கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னா, கண் பார்வை நல்லா தெரியுதே, படிக்கிறதுக்கு தானே சிரமமாக இருக்குது அப்படின்னு. சரி, அதனால் போயிட்டே இருக்குது. இது இதோட அந்த கண்ணாடி வந்துச்சுன்னா இன்னும் நல்லா பெட்டராக படிக்க முடியும் நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்ட்டு வந்துட்டேன். இது இலவச இதுதான், கலைஞர் நூற்றாண்டு கண் சிகிச்சை முகாம் தான். அதனால் கலைஞரே கடைசி காலத்தில் கண்ணாடி போட்டுக்கிட்டாரு. இப்போ கூட முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவரும் கண்ணாடி போட்டிருக்காரு. பல பேர், நான் வேலை பார்த்த இடத்துல முதலாளி கூட, பெரிய முதலாளி, அதாவது மிஸ்டர் ஜிதேந்திரா சார், அவர் கூட கண்ணாடி புறமாக போட்டுக்கிட்டு இருக்காரு, பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஏஜாக ஏஜாக வர வரக்கூடியது தான் இது. ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும்பொழுது அப்போ நம்ம போட்டுக்கலாம். அது வரைக்கும் என்னத்துக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் சொல்லுவாங்க, பெட்டராக இருக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும். அது எனக்கு தெரியும், பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் கண் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.